ஒரு பழமையான ஒரு கோட்டை பகுதியை நோக்கிய ஒரு பயணம். புதுக்கோட்டை வழியாக நானும் என்னோடய பில்லியன் ரைடர் ஜாயின் பண்ணியிருக்காரு, அவரோட சேர்ந்து இப்போ புதுக்கோட்டையிலிருந்து பொற்பனைக்கோட்டையை நோக்கிய ஒரு பயணம். புதுக்கோட்டையிலேருந்து 6 கிலோமீட்டரில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு, பொற்பனைக்கோட்டை அப்படிங்கிறது. இது ஒரு பழமையான கோட்டை நாகரிகம் இருந்த பகுதி அப்படி தான் அறியப்படுது. இதை நோக்கிய பயணத்தில் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். இந்த கோட்டை பகுதிக்கு வந்து வரக்கூடிய சாலைகள் வந்து புதுக்கோட்டையிலேருந்து 2 முக்கியமான சாலை இருக்குது. எல்லாமே கிராமத்து சாலைகள் தான். இது இல்லாமல் திருவரங்குளம் அப்படிங்கிற பகுதியிலேருந்து வரலாம், ஆலங்குடி பகுதியிலேருந்து வரலாம். இது வந்து ஒரு கிராம பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. ஒரு காலத்தில் இது வந்து ஒரு பெரிய ஒரு கோட்டை நாகரிகமாக இருந்திருக்கு. நம்ம இப்போ வந்து இருக்கக்கூடிய பகுதி வந்து ஒரு கிராம பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த புதுக்கோட்டையிலேருந்து இந்த போகக்கூடிய சாலை ரொம்ப ஒரு அழகாக இருக்குது. இரண்டு புறமும் பார்த்திங்கன்னா யூக்கலிப்டஸ் மரங்கள். இது வந்து கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அந்த சிறிய சாலை, கிராமத்து சாலைகள் மாதிரி ஒரு தோற்றத்தை என்னுடைய கண்ணோட்டத்தில் தருது. இரண்டு பக்கமும் அடர்ந்த காடுகள் அப்படி தான் இருக்குது பார்க்கும்போது. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ அந்த ஃபயரான மாதிரி இருக்குது. ஒரு யூக்கலிப்டஸ் ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் தீயினால் வந்து ஃபயர் ஆன மாதிரி இருக்குது. மற்றபடி இந்த இது வந்து ஆக்சுவலாக கவர்மெண்ட் காடு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக போனால் ஆலங்குடி, ரைட் எடுத்தோம்னா 1 கிலோமீட்டரில் வந்து பொற்பனைக்கோட்டை அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து அந்த கோட்டை பகுதியானது அமைஞ்சிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வந்து இந்த யூக்கலிப்டஸ் மரங்கள் வந்து இப்போ தற்போது ரொம்ப ஒரு டாமினேட்டான பிளான்ட்டாக இருக்குது. ஒரு அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு பிளான்ட்ஸாக இருக்குது. எங்கே பார்த்தாலுமே இந்த யூக்கலிப்டஸ் காடுகள் இருக்குது. இந்த காடுகளுக்கு நடுவில் போகும்போது ஒரு சிறிய ஒரு பயம்தான் வருது. ஏன்னா எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, ஒரு பாதுகாப்பு அம்சங்கள் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ வந்து இந்த கிராமத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த பொற்பனைக்கோட்டை அமைந்திருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்குள்ளே என்ட்ரி ஆகி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறதுனால இந்த பகுதியில் வந்து அதிகமான பைக் அண்டு கார்லாம் வந்து நல்லா நிறையா வெஹிக்கிள்ஸ்லாம் மூவ் ஆகிட்டுருக்கு. இது நான் ஃபஸ்ட்டு இப்போ தான் வர்றோம். நாங்கள் பல முறை இந்த புதுக்கோட்டை பகுதிக்கு வந்திருந்தால் கூட பொற்பனைக்கோட்டையை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க, நிறையா அதை பற்றி சொல்ல கேட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி தான் வந்து இந்த பொற்பனைக்கோட்டைக்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கும் என்னுடைய பில்லியன் ரைடருக்கும் கிடச்சிச்சு. இதுக்கு வந்துட்டு பெரிய பிளான்லாம் ஒன்றும் பண்ணலை. கூகுள் மேப் எடுத்து பார்த்தோம், பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டோம். கேட்டுட்டு நேரடியாக பைக் எடுத்துகிட்டு நேராக பொற்பனைக்கோட்டை நோக்கி கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து அந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறதுனால வந்து இந்த கிராமத்து சாலையெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்குது. அதை கண்கூட பார்க்க முடியுது. இப்போ இடையில வந்து 2-3 டேன்லாம் வருது. போர்டு வச்சுருக்காங்க அங்கங்கே, பொற்பனைக்கோட்டைக்கு செல்லும் வழின்லாம் போர்டெலாம் வச்சுருக்காங்க. முதலாவதாக வரக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு கோயில் போன்ற ஒரு இது. நிறையா இங்கே வந்து இந்த கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து முனீஸ்வரர் கோயில் வந்து இருக்கதா சொல்கிறாங்க. நிறையா இருக்குது. ஒரு ஒரு கார்னர்லேயும் ஒரு ஒரு பகுதியிலையுமே அந்த கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் அந்த கோயிலானது அமைஞ்சிருக்கு. இதை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க.
இப்போ அந்த கோயில் வந்து வருடப்பிறப்பு அப்படிங்கிறதுனால அந்த முதலாவது நாங்கள் ரீச் ஆகக்கூடிய கோயிலில் வந்து கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. இப்போ அந்த கோட்டையை சுற்றி வர கிளம்பிட்டோம். இந்த கோட்டை பகுதியானது ஒரு வட்ட வடிவமாக அமைஞ்சிருக்கு. அங்கே வந்து நம்ம கூகுள் மேப்பில் பார்க்கும்போதே தெரியுது. அந்த சேட்டலைட் வியூவில், ஏரியல் வியூவில் பார்க்கும்போது ஒரு வட்ட வடிவமாக அமைஞ்சிருக்கு. இதை சுற்றி ரோடு போட்டிருக்காங்க. இந்த கோட்டையை சுற்றி வரக்கூடிய ரோடு போட்டிருக்காங்க. கோட்டைனா நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து ஒரு பிரம்மாண்டமான கோட்டை இங்கே இருக்குது அப்படின்லாம் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு இடிந்து போன பகுதி தான் இது. சொல்லப்போனால் ஒரு கைவிடப்பட்ட பகுதி. எதனாலன்னு தெரியல.
சுற்றி கோவில் பார்க்கணும். தெரியுதா? தெரியுதா? பாலம் தெரியுதா? சுற்றி கோவில் பார்க்கணும். கோயில் எல்லாம் மண் கோயில் வரிசையாக அந்த என்ட்ரன்ஸே இருக்குங்க. நல்லா கோட்டை இறங்கி இருக்கு. ஒவ்வொரு இதுக்கும் முனி கோயில் இருக்குது. ஏதோ ஒரு கோயில் பிளானிங். கோயில் கல்லெல்லாம் கொட்டி கிடக்கு பாரு.
உள்ளே போய் பார்க்குறதுக்கு பாதை இருக்கா? உள்ளே போய் பார்க்குறதுக்கு அங்கே போய் பார்த்தோம்.
போகலாம் சார். ஆ ஆ
அங்கேருந்து வேறு எதுவும் இங்கிட்ட போய் பார்க்குற பாதை இல்லை.
இப்படி போக முடியாது, வண்டி போகாதுப்பா. நடந்து போனால் தான்.
ஆ,
இப்படி போய் இந்த ஊரணி கிடஞ்சி அதில் போனீங்களா?
ஊரணின்னா அந்த கோயில் இருக்குது ஏத்தாப்புல, அங்கே ஒரு கோயில்.
அந்த கோயிலேருந்து வந்தீங்களா?
ஆ ஆ ஆமாம், நீங்கள் ஒரு கோயில் இந்த பக்கம்.
இப்படியே போங்க. இங்கே ஒரு புது கோயில் இருக்குல்ல, புதுசாக கட்டியிருக்குல்ல. ஆ, அது ஒரு தடம் போகுதுன்னு எனக்காக.
ஆ, நடந்து போகணும்.
ஆ, உள்ளே இல்லை, வண்டியே போவோம், வண்டியே போவோம், போகலாம்.
ஆ, வண்டியை போவோம். சரி, உள்ளுக்குள்ளே போவோம்.
ஆ, உள்ளே போவோம், வண்டியே போவோம்.
சரி, பார்த்துட்டு வரோம். இறங்கு இறங்கு இறங்கு, மெதுவாக இறங்கு. இல்லை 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 இல்லை.
நேராக போவேன். ஊரணி கிடக்கு.
ஆ ஆ,
அது வண்டி நல்லா போவோம் இங்கே வரைக்கும்.
உள்ளே போவோம்.
ஆ, புது கோயிலோட இங்கே போவோம், தடம் போகுதுன்னு.
சரி சரி, வண்டி போவோம். ஓகே, திரும்ப புதுக்கோட்டை இதில் தானே போகணும்.
ஆ ஆ, இதில் போகலாம், இதுலேயும் போகலாம், இதுலேயும் போகலாம்.
சரி சரி சரி, என்ன ஆ ஆ, இங்கே வாங்க. டீ குடிக்க, டீ டீ சாப்பிட வச்சுங்க.
இப்போ அங்கே நின்றுட்டு இருந்த அந்த பெரியவர்கிட்ட கேட்டோம், இந்த கோட்டைக்கு வந்து போகக்கூடிய வேறு பாதைகள் எதுவும் இருக்கா? ஒரு பாதை வழியாக உள்ளே போய் பார்த்தோம், இப்போ வேறு எதுவும் பாதைகள் இருக்காங்கும்போது அவர் இன்னொரு பாதையை கோட்டை, அந்த கோட்டைக்குள்ளே போகக்கூடிய ஒரு பாதையை வந்து சொன்னார். இப்போ அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் போகக்கூடிய இந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோட்டையோட சுவரோட இடிபாடுகள் தான் இருக்குது. ஆமாம், இப்போ அந்த கோட்டையை நோக்கி இன்னொரு வழி வழியாக நாங்கள் இப்போ போகிறதுக்காக மூவ் ஆகிட்டுருக்கோம். இப்போ வந்து லெஃப்ட் ஹேண்ட் எடுக்கிறோம். லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துகிட்டு எகைன் வந்து ஒரு சின்ன பாதை வந்து அந்த கோட்டை பகுதியை நோக்கி போகுது, கோட்டையோட உட்பகுதியை நோக்கி போகுது. உள்ளே வந்து பெரிய கட்டிடங்கள்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அங்கங்கே செங்கற்கள் வந்து பழைய காலத்து செங்கற்கள் வந்து சிதறி கிடக்குது. வெறும் முள் மரங்கள் நிறையா இருக்குது, யூக்கலிப்டஸ் மரங்கள் நிறையா இருக்குது. இப்போ வந்து ரெண்டு பாதை பிரியுது, லெஃப்ட் அண்ட் ரைட்னு சொல்லி. இப்போ நாங்கள் ரைட்டில் வந்து டேர்ன் எடுக்கிறோம். பார்த்திங்கன்னா நிறையா அந்த கோரை புற்கள், அந்த நிறையா அந்த புல் வந்து நிறையா 3 அடி அல்லது 4 அடி ஹைட்டுக்கு வந்து பாதை முழுவதும் வந்து நிறையா வளர்ந்துருக்கு.
அங்கிட்டு ஃபோன் வருதா? யாருக்கு?
இறங்க முடியாது, நம்ம அவ்வளோ டைம் இருக்கும். எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுவோம். கொஞ்ச தூரம் போவோம், திரும்பிடுவாங்க. கொஞ்சம் தூரம் போவோம், திரும்பிடுவாங்க. என்னடா இது எப்படி இருக்கு? ஐயோ, திரும்பிடுவோமா? இன்னும் போகக்கூடாது பாதை. போகும் பிளக்கு. உட்கார் உட்கார் உட்கார், அது வரைக்கும் போயிட்டு வந்துடும். உட்கார். பாம்பு வராதுன்னா போதும். உட்கார்றது பாம்பு ஏரியாடா அது, வேண்டாம் அது. ம், அந்த அங்கே இருக்க கோட்டையெல்லாம் போதும். ஆ, தூக்கிக்குவா, இறங்கிக்கோ, பார்த்து இறங்கு. நம்ம அங்கே போய் நின்னு பார்த்தோம்ல, அதான். இல்லை பின்னாடி. ம், ஆ உட்காருப்பா.
ஊரணியா அப்படியே திரும்பிட்டு வந்துடுவோம். அவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல.
தமிழ்நாட்டில் வந்து கீழடி, கொந்தகை, அகரம் இது போன்ற பகுதிகளுக்கு வந்து நேரடியாக போய் பார்த்துருக்கேன். அந்த ஒரு எதிர்பார்ப்போடு தான் இங்கேயும் வந்தோம். பொற்பனைக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் சைட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான் வந்தோம். இன்னமும் இங்கே நிறையா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறது தான் தெரிய வருது. இப்போ இதுதான் வந்து இந்த ஊரணி, அந்த குளம் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் தான் வந்து ஆர்கியாலஜிக்கல் சைட்டு வந்து லாங்கில் வந்து ஒரு பெரிய ஒரு படுதா மாதிரி போட்டு மறைச்சிருக்காங்க. அந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்டுக்கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்கலை. ஏன்னா வீடியோ எடுக்க பர்மிஷன் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அதனால் அதுக்கிட்ட போயிட்டு வீடியோ நாங்கள் வந்து ஒன்றும் ஷூட் பண்ணலை. தூரத்துலேருந்து பார்த்துட்டே நாங்கள் அப்படியே ரிட்டர்ன் ஆகிட்டுருக்கோம். இந்த பகுதியில் வந்து பாம்புகள் நிறையா இருக்கிறதா சொல்கிறாங்க. நாங்கள் கூட வந்து இந்த பாம்பு சட்டையெல்லாம் பார்த்தோம், கிடந்தது. இந்த பகுதியில் வந்து பாம்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க.
என்ன உழுதா இல்லையா கேமராவில்?
கீழே இருக்கு, நீங்கள் மேலே எடுக்கிறீங்க.
உழுதில்ல.
இப்போ தெரியுது.
உள்ளே போனோம், ரொம்ப தூரம் போனோம்.
ஆ
அதுக்கப்புறம் என்ன இருக்குங்கிட்டு?
அங்கிட்ட அந்த படதா போட்டு கட்டியிருக்கா.
ஆமாம், அது என்னது அதெல்லாம்
அது புதிய இந்த புதையல் எடுக்கிறா, நோண்டிருக்கா, நோண்டுறா.
இந்த பக்கம்.
இந்த பக்கம் தான் நீங்கள் போனீங்க. நம்ம ஊரணி கிடக்குல்ல, அதுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் தூரம் போனால் தான் பொட்டா இது படுதா போட்டு கட்டியிருக்கு.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆமாம், பழுதா போட்டு கட்டியிருக்கீங்கண்ணே.
ஆ
அங்கே போகல, அங்கே எட்டி நின்றுக்கிட்டோம் குளத்துக்கிட்டே.
அங்கேயே பார்த்துட்டு வந்துட்டான் போய் சுற்றி.
சரி, இப்போ இதில் போய் எப்படியே போயிடலாம்ல. எது புதுக்கோட்டை கிட்டக்க?
கவனிக்கு தானே இதுதான் கிட்ட போனேன்.
இதான் கிட்டக்க. சரி
இப்போ கோயிலூர் போயிடலாம்.
சரியா, வாங்க.
ஆ.
அந்த படுதா போட்டு ஓடினா உங்களுக்கு பார்த்தியா ஏத்தாப்புல அந்த குளத்துக்கு நேராக மேலே அதுதான் வந்து இதுதான் அகழாய்வு நடந்துட்டு இருக்க இடம். நேராக இந்த இடத்துக்கு.
இப்போ அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். இங்கே உள்ள பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, உள்ளுக்குள்ளே புதையல் எடுக்கிறாங்க, இங்கே வந்து தங்க நகைகள் மற்ற இந்த சூது பவள மணிகள்னு சொல்லுவோம்ல, அந்த கீழடியில் கிடைச்ச சூது பவள மணிகள், வளையல்கள் இதெல்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் என்ன நினைக்கிறாருன்னா, புதையல் எடுக்கிறாங்க, உள்ள கவர்மெண்ட்டில் வந்து புதையல் எடுக்கிறாங்க அப்படி தான் எங்கள்கிட்ட சொன்னார். இது வந்து கோட்டையோட வெளிப்பகுதி, அந்த கோட்டை சுவர் அமைஞ்சிருக்கக்கூடிய வெளிப்பகுதி. அந்த கோட்டையை சுற்றி வந்து அப்படியே சாலை செல்லுது. அந்த சாலையானது கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. சுற்றி வர அந்த ஒரு ரோடு போயிட்டுருக்கு, ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. இங்கே வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து இதை பற்றி நிறையா வீடியோஸ் யூடியூப்பில் பார்த்துட்டு அல்லது இங்கே உள்ளவங்களுடைய ஹெல்ப்போடு இது பண்ணால் கோட்டைக்குள்ளே போய் பார்க்கலாம். கோட்டைக்குள்ளே மரங்கள் தான் இருக்குது, சிதலமடைந்த சின்ன சின்ன அந்த கட்டிட இடிபாடுகள் இருக்குது. இதுதான் இங்கே பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கீழடி, கொந்தகை, அகரம், ஆதிச்சநல்லூர் இது போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் மாதிரி இங்கேயும் நிறைய எடுத்திருக்காங்க. அதனால் இங்கே ஒரு பெரிய சங்க காலத்தில் ஒரு கோட்டை நாகரிகம் இருந்ததற்கான ஒரு அமைப்பும் இங்கே தெரியுது. நான் ஒன்றும் பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியர் கிடையாது, ஒரு ஆராய்ச்சியாளர் கிடையாது. பட் என்னுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு நாகரிகம் இருந்து அழிந்து போனதற்கான ஒரு சான்று தெரியுது. இந்த வகையில் இந்த பொற்பனை கோட்டையுடைய ஒரு பயணமானது முடிவடையுது. இதை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் இருக்குது, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட்டிருக்காங்க. திரும்பவும் இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்றோம். ஓகே, மீண்டும் பார்க்கலாம்.
பெரிய வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா, சின்ன வெங்காயம் 1.5 கிலோ 100 ரூபா, ஆரஞ்சு பழம் 1 கிலோ 100 ரூபா.